பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா வெள்ளிப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவருக்கான ஈட்டி எறிதல் இறுதி சுற்றில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா, பாகிஸ்தானின் அர்ஷத் நதீம், செக் குடியரசு வீரர் யாகுப், ஜெர்மனியின் ஜூலியன் வெபர், கிரேடனா வீரர் ஆண்டர்சன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் இந்தியாவின் நட்சத்திர வீரர் நீரஜ் சோப்ரா 89.45 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இரண்டாவது இடத்தை பிடித்து வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீம் 92.97 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றார். நடப்பு ஒலிம்பிக் தொடரில் இந்தியா பெறும் முதல் வெள்ளிப்பதக்கம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவை சிறந்த ஆளுமை கொண்டவர் என்று பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். அவருடைய திறமையை காலம் மீண்டும் வெளிக்காட்டியிருப்பதாக கூறியுள்ள அவர், ஒலிம்பிக் போட்டியில் மற்றொரு வெற்றியுடன் வந்திருக்கும் நீரஜ் சோப்ராவால் இந்தியா பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார். நம்முடைய நாட்டை பெருமிதம் கொள்ள செய்வதற்கு தங்கள் கனவுகளை நனவாக்க முயற்சிகளை முன்னெடுக்கும் எண்ணற்ற விளையாட்டு வீரர்களுக்கு நீரஜ் சோப்ரா தொடர்ந்து ஊக்கம் தருவார் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். வெள்ளிப் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவிற்கு பல்வேறு தரப்பில் இருந்தும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நீரஜ் சோப்ராவின் வீட்டில் பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. சமூக வலைதளங்களிலும் நீரஜ் சோப்ராவிற்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது.